உங்க பேருமா?
என் பேர் பிரேமம்மா.
உங்க பேர்?
கல்பனா.
கோகிலா மேம்.
5 குழந்தம்மா எனக்கு. 5ல் ஹேண்டிகேப்டு ஒரு பையன், அவனை விட்டுட்டேன். அனாதைன்ட்டு ஹாஸ்டலில் சேர்த்து விட்டுட்டேன். 4 பொட்டை பிள்ளைங்களை தான் நான் வளர்த்தேன். அதில் 2 பேர் வந்து அவங்க அப்பா கிட்ட இருந்தாங்க, 2 பேர் என்கிட்ட இருந்தாங்க.
பையனை ஹாஸ்டலில் விட்டீங்க?
அப்போ 4 பொம்பளை பொண்ணுங்களை வச்சுக்கிட்டு யாருமே இல்லை மேம்.
பார்த்துக்கிறதுக்கு வசதி இல்லைம்மா.
அப்பாவும் விட்டுட்டு வேற கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க.
மாமியார் இறந்துட்டாங்க. அதோட எனக்கு அரவணைக்க ஆள் இல்லை. வீட்டுக்காரர் விட்டுட்டு அவங்க மாமா பொண்டாட்டியோட போயிட்டாரு.
சொந்த மாமா பொண்டாட்டி.
கடைசி பொண்ணு உங்களுது?
ஆமாம்.
இப்போ என்னம்மா பிரச்சனை?
இவளுக்கு அப்பா பாசம் கிடைக்கலன்ட்டு அவ கேட்குறான் என்ன.
மேம் நான் வந்து 7 வயசில் அப்பா கிட்ட போனேன். 8 வயசுலேருந்து நிறைய கொடுமை அனுபவிச்சேன். 14 வயசு வரைக்கும் துணியெல்லாம் கட்டி அடித்து ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க.
யாரு?
அப்பா சித்தி.
ஏன்
அப்பாவும் ஒரு வார்த்தை கேட்கல, ஏன் குழந்தைய போட்டு அடிக்கிற? எனக்கு வந்து 14 வயசுல தான் அம்மா அங்கேருந்து ஒரு அண்ணன் கூட வந்துட்டேன். எனக்கு ரொம்ப வலி தாங்க முடியல, துணியெல்லாம் கட்டி அடிக்கிறாங்க.
எதுக்கு அடிக்கிறாங்க அப்படி?
தப்பே அது சின்ன சின்ன தப்புக்கெல்லாம் அந்த மாதிரி அடிக்கிறாங்க மேம். குடம் உடஞ்சா அந்த மாதிரி அடிக்கிறாங்க. 9 வயசுல திருட்டு பட்டா கட்டினாங்க மேம். ஆனால் நான் அந்த காசு எடுக்கலை. எனக்கு சுயம் தெரிஞ்சு நான் அந்த காசு 8 லட்ச ரூபா எடுத்தேன்னு சொன்னாங்க. எடுத்து யாரு கொடுத்தேன்னு சொல்லி
அவ்வளோ வசதியானவங்களா அவங்க?
வியாபாரம்
அப்பா நல்லா
வியாபாரம்
பண்ணுறோம்.
வியாபாரம் பண்ணுவாங்க மேம்.
என்ன வியாபாரம்?
அவங்க ராட்டினம் அதெல்லாம் 10 கடைங்க மேலே அவர் போடுவார்.
ராட்டினம், இந்த ரிங்கு ஷாலு, ராட்டினம், டில்லி அப்பளம் இதெல்லாம் வியாபாரம் பண்ணுறோம்.
ஒரு ஒரு திருவிழால லட்சக்கணக்கில் சம்பாதிப்பாங்க.
ஒரு வேலைக்காரியோட கேவலமாக படுத்துனாங்க மேம் என்ன. அவங்க சித்தியோட பசங்க வீட்டிலலாம் போய் வேலை செய்யறதுக்கு படிக்க வைக்கல.
இவங்கள தான் விடுவாங்க.
படிக்க போனாலும் என்ன சொல்கிறாங்க, அசிங்கமாக என் மேலே தப்பாக பழி கட்டுறாங்க. அதையும் பொறுத்துக்கிட்டு இருந்தேன்.
வைக்கல.
அதையும் பொறுத்துக்கிட்டு சரி அப்பா அப்படின்னு சொல்லி இருந்தேன். ரொம்ப அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திருடாமே திருடின திருடின எங்கே கொடுத்தேன் எங்கே கொடுத்தேன்னு கேட்கும், சாவடிச்சிருவேன்னு சொல்லுவேன். எனக்கு பயம் வந்து அவங்க வீடு இவங்க வீடுன்னு சொல்லி எல்லார் வீடும் காமிச்சு விட்டேன். ஆனால் உண்மையே யார் வீட்டுக்கும் நான் கொடுக்கல, காசு எடுக்கலை. எனக்கு அந்த காசை பற்றி அப்போ தெரியாது மேடம். உண்மையாக அதுதான் உண்மை, அப்போ தெரியல. அதுக்கப்புறம் நான் அறிஞ்சு அம்மா கிட்ட வந்தேன். 14 வயசில் வந்தேன். வந்து அம்மா இந்த மாதிரி ஆயிடுச்சு, நான் தப்பே பண்ணலைன்னா கூட தப்பு பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, நான் பண்ணலை எந்த தப்பும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து அம்மா கிட்ட வந்து 2 வருஷம் கஷ்டப்பட்டேன். 17 வயசில் ஒருத்தவங்க அன்பு கிடச்சிது, மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். இப்போ அவங்க கூட தான் வாழ்ந்துட்டுருக்கேன். நாங்கள் அப்பாவை போய் பார்க்கணும்னு நினச்சாலும் சூனியம் வச்சிட்டாங்க.